சென்ற கேள்வியில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை பார்த்து பேசினோம். இப்போ அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை அதை நல்லிஃபை பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை பார்க்குறோம். என்னென்னா, 2022 PFI தடை செய்யப்பட்டது நமக்கு தெரியும். PFI எப்படிப்பட்ட பயங்கரவாத அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கேரளாவிலே எண்ணற்ற இந்து அமைப்பினர் பாஜகவினரை கொலை செய்த ஒரு அமைப்பு. ஈவன் இங்கே தமிழகத்திலும் பல கொலைகளை நடத்தியிருக்கிறார்கள். இப்போது வரை NIAவால் தேடப்படும் குற்றவாளிகள் இருக்கிறாங்க. திருபுவனம் ராமலிங்கம் அவர்களுடைய கொலையில் ஈடுபட்டவர்கள் அவங்கெல்லாம் PFI அமைப்பை சார்ந்தவர்கள் தான். ஸோ இந்த அமைப்பு தடைப்பட்ட உடனே தமிழகத்தில் அந்த அமைப்பை சார்ந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த PFIயுடைய தலைமை அலுவலகங்கிறது புரசைவாக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல டிஸ்ட்ரிக்டில் மெயினான இடங்கள்லாம் அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது. பல சதி செயல்களில் ஈடுபட்டாங்க. பல திட்டமிடுதல்கள் இருந்தது. அங்கே கிடைச்ச ஆவணங்களை வைத்து NIA என்ன சொல்லுதுன்னா, இவங்க இன்னும் ஃப்யூச்சரில் பல விஷயங்கள் செய்யறதுக்கு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவங்க வழக்கு தொடுத்தாங்க. அதன்படி பரக்கத்துல்லா, இத்ரியாஸ், முகமது அபுதாகிர், காலித் முகமது, சையது இஷாக், காஜா மொய்தீன், யாசர் அராஃபத், ஃபயாஸ் அகமது இந்த 8 பேரை வந்து கைது செய்திருந்தாங்க. உடனடியாக உயர்நீதிமன்றம் அடுத்தடுத்த வழக்கில் என்ன பண்ணாங்க, இவங்களை வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இந்த ஜாமீனுக்கு எதிராக NIA இன்னும் பல ஆதாரங்களை திரட்டி இது போன்ற ஒரு பயங்கரவாதிகளை வெளியில் விட்டா இன்னும் பல சதி செயல்களை செய்வாங்க, குண்டு வெடிப்புகள் நடக்கலாம், பல கொலைகள் நடக்கலாம், அது தேசத்திற்கு பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தவுடனே இதை பார்த்த சுப்ரீம் கோர்ட்டு பேலா திரிவேதி, பங்கஜ் மித்தல் இவங்களுடைய அமர்வு, முதல்ல நாட்டின் நலன் தான் முக்கியம், நாட்டுடைய பாதுகாப்புங்கிறது நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அந்த அடிப்படையில் இந்த பயங்கரவாதிகள்லாம் வெளியில் நடமாட விடக்கூடாது, இவர்கள் தானாகவே சரணாயிடணும், இல்லைன்னா தூக்கி சிறையில் போடுங்க அப்படிங்கிற உத்தரவை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது. எந்த அடிப்படையில் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க, அவங்கள வெளியில விடுங்கன்னு சொன்னாங்கன்னு தெரியல. அக்டோபர் 2023 அவங்கள வெளியில விட்டுருந்துருக்காங்க.
ஆமாம்,
இப்ப திரும்பியும் அவங்கள வந்து சிறையில் அடைங்கன்னு சொல்லிருக்காங்க. இந்த PFI ஒன்றும், அதாவது அவங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு இது. மனிதநேயத்தை காப்போம், மனிதத்துவத்தை வளர்ப்போம், தாயா பிள்ளையா பழகணும், மாமா மச்சானா பழகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே கண்ணூரில் ஒரு இவனோட கையை வெட்டினாங்க. தலசேரியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்திட்டு இருந்த வாத்தியாரை பசங்களுக்கு நேராக கொன்னது இந்த PFI. அதே மாதிரி ஒரு கேள்வி, கையே வெட்டினாங்க.
ஒரு பேராசிரியருடைய விரலை வெட்டின, கையை வெட்டினது.
இப்போ வந்து இதில் சில பேருக்கு கூட வேற சில வழக்குகள்ல அவங்களுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும், அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு முகம் கொண்ட இயக்கம் தான் இந்த PFI. இதுல வந்து அவங்கள எப்படி ஜாமீன்ல விட்டாங்கிறது ஒரு மிகவும் வருந்தத்தக்க ஒரு நாம ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். என்ன காரணம்னா, செப்டம்பர் ஜூலை 2015 பாடி சுரேஷை கொல்றாங்க. அவர் வந்து ஒரு எளிமையான மனிதர், பள்ளிக்கூடத்து பசங்களை வேனில் அழைச்சிட்டு போய் கொண்டு வந்து விடுற வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அவரை வாட்ச் பண்ணி அவரை க்ளோஸ் பண்ணுறாங்க. அவர் உடம்புல கிட்டத்தட்ட 30 வெட்டுகளுக்கு மேலே கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட அவருக்கு அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிறவனுக்கு எப்படியோ பெயில் வாங்கிட்டு வராங்க. இவங்களை பெயிலில் விட்டா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அப்போ திருவள்ளூர் கோர்ட்டில் இருந்த இவர் வந்து ஜாமீன் கொடுக்குறாரு. நான் அதுக்கும் உள்நோக்கம் கற்பிக்க விரும்பலை, யார் கொடுத்தாங்கிறதுக்குள்ளேயும் நான் போக விரும்பலை, நம்ம எல்லையிலேயே இருந்து பேசிப்போம்.
இல்லை, அதில் அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர்களை வந்து உள்ளே வச்சு கொடுமைப்படுத்த போகிறீர்களா அப்படின்னு வந்து காவலர்கள் அத்தனை நாள்லாம் போலீஸ் கஸ்டடி கொடுக்க முடியாதுன்னு வேற இந்த ஜட்ஜு தன்னுடைய
ஒரு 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 விஷயத்துல நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஏங்க இவர் உங்களெல்லாம் கொல்லலையே அப்படின்னு சொல்லாம இருந்தாங்கல்ல. ஆனா கடைசியில என்னாச்சு, அவங்கள பெயிலில் விட்டதுக்கப்புறம் அதுவும் இந்த சீன வைரஸ் தாக்குதல் இருந்த அந்த தொடக்க காலத்துல தான் களியக்காவிளை செக் போஸ்ட்ல வில்சனை வெட்டி ஷூட் பண்ணி கொன்னுட்டு அவங்க எங்க ஓடி போய் தங்கினாங்கிறத பாருங்க.
எஸ்எஸ்ஐ வில்சன்
சிசிடிவி கேமரா இருந்தது, அதனால அவங்களும் பிடிக்கப்பட்டாங்க. இதுல ஜாமீன்ல வந்தவன் அங்க போய் வில்சனை கொல்றான். இதுக்கு நடுப்புற என்னென்னலாம் செஞ்சாலும் தெரியாது. இதே இவங்க தான் வந்து இதே குரூப் தான், இந்த கம்பெனி, இந்த நாடக கோஷ்டி தான் திருபுவனம் ராமலிங்கத்தையும் தாயா பிள்ளையா பழகினோம், நான் தொப்பி போட்டுக்கிறேன், நீ திருநீர் பூசியான்னு ஒரே கேள்வி கேட்டாரு. இதே கேள்வி தான் நேற்றுக்கு இந்த திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கோவில்ல வந்து இந்த சிக்கந்தர் திருவிழா, அதுல வந்து இந்துக்கள்லாம் அல்லாஹ் அக்பர்னு கோஷம் போட்டாங்க.
சிக்கந்தர் திருவிழா ஏதோ ஒன்று நடக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் கூட பாய்மாருங்கள்லாம் ஓம் சக்தி பராசக்தி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா போடுவாங்களா அப்படின்னு பார்த்தேன். அது எனக்கு தெரியல, அது நான் பார்க்கல அந்த வீடியோவை. நீங்க
இல்லை, உங்களை மாதிரி நானும் அந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த அல்லாஹ் அக்பருங்கிறது இந்துக்கள் வாயிலேருந்து தான் வருதே தவிர அந்த ஓம் சக்திங்கிறது இன்னொரு பக்கத்துலேருந்து குல்லா போட்டவங்க பக்கத்துலேருந்து வந்தது மாதிரி தெரியல.
எனக்கு நானும் என் நண்பர்கள்லாம் சொன்னாங்க. நான் கேட்டேன், நீ பார்த்து சொல்லுப்பா, நம்ம கேட்டால் ஏதாவது உள்நோக்கம் கற்பிப்பாங்க, அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி உள்நோக்கத்தோடையோ உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்னு நம்மளுக்கு இவரே சொல்லியிருக்காரு. அதனால நம்ம அந்த மாதிரி அந்த வழியில வர்றதுனால சாத்வீகமா இருக்கிறதுனால நம்மளுக்கு அது கொஞ்சம் இதா இருந்தது.
இல்லை, மனிதனேங்கிறது சர்பத்து ரோஸ் மில்கோட முடிஞ்சிருது இல்லையா? அந்த திருவிழாக்கள்லாம் கொடுத்தவங்க.
அது அப்படிதான் இந்த இதுல சோசியல் மீடியாலையும் நம்ம ஆளுங்களுக்கு வந்து இன்ஜெக்ட் பண்றாங்க. அதுல நம்மளுக்கு அந்த திருச்சியில மச்சேந்திரன் இருக்கார் பாருங்க, பிஜேபி ஐடிவிங்கள, அவரு ஒரே ஒரு வார்த்தையில எழுதியிருந்தார், மனநோயாளிகள்னு. அவரை கேட்கணும் யாரை சொல்றாரு அப்படின்னு, இந்த மனநோயாளிகள்னு யாரை குறிப்பிட்டாருன்னு. அதை வந்து நம்ம அது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி உருட்டுற ஊர்ல நீங்க வந்து யாராவது அவனை வந்து ஜாமீன்ல வந்த உடனே நீங்கள் வந்து இந்த மாதிரி வன்முறை செயலில் ஈடுபடாத, நம்ம தாயா பிள்ளையா மாமா மச்சானா பழகிட்டு இருக்கோம், சுரேஷ் என்ன பாவம் பண்ணான், அவனை கொன்னுட்ட, சரி இனிமையாவது திருந்தி வாழு அப்படின்னு அங்கே இருக்கிற பெரியவங்களோ மௌல்வியோ இல்லை யாராவது அவனுக்கு அறிவுரை சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு கண்ணு முன்னாடி என்ன வந்து போகும் அப்படின்னா, கோட்டை இருந்தார்ல, கோட்டை அமீர், மத நல்லிணக்க விருது,
அமீர் விருதெல்லாம் வேற கொடுத்தாங்க. யார் இந்த சுபைருக்கு வேற கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேக்ட் செக் சுபைர்.
அந்த இது பொய் சொல்றவனுக்கு, மதவெறியை தூண்டுறவனுக்கு நாம அதுக்கு வாயால மட்டும் சிரிச்சு மாளாது, நவத்வாரத்தாலையும் சிரிச்சா கூட நம்மளுக்கு அந்த இது அரங்காது. அந்த அளவுக்கு ஒரு கொடூர நகைச்சுவை, குரூர நகைச்சுவையா இவங்க ஆக்கி வச்சிருக்கிற இதுல இந்த கோட்டை அமீர் என்ன பாவம் பண்ணாரு, எங்க ஏரியால இவனுங்கெல்லாம் தேவையில்லாத வேலையை பண்றாங்க விசாரிங்கன்னு சொன்னாரு. உடனே அவரை போட்டு தள்ளிட்டாங்க. இன்னொருத்தன் வந்து என்ன சொன்னான், கடவுள் நம்பிக்கையே எனக்கு இல்லை அப்படின்னா அவனை போட்டு தள்ளினாங்க. ஆனா இதை யாராவது ஒருத்தர் முன்னெடுத்து, இப்ப இவர் வேலூர் இப்ராஹிம் இருக்காரு, அவருக்கே எவ்வளவு ஒரு
அவர் தான் எந்த மசூதியிலையும் தொழுகை.
தொழ வரக்கூடாதுன்றானுங்க. இப்ப ஏதோ ஒரு சில மசூதியில அலோவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ராஜ்யசபா எம்பி ஒருத்தர் வேலூர்காரர் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, ஏடிஎம்கேல, அவரு இதுக்கு ஓட்டு போட்டாரு, ஆர்டிகல் 370க்கு ஓட்டு போட்டாருங்கிற காரணத்தினாலேயே நீ எந்த மசூதிக்கும் வரக்கூடாது. இது வந்து இது ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்க கலக்கணும் அப்படின்னா இதை போன்ற செயல்களை அவங்க ஒதுக்கி வைக்க வேண்டும். வேலூர் இப்ராஹிம் போன்று, ஃபாத்திமா அலி போன்று, ஃபாத்திமா அலி தவழ்ந்த பாடியார்ட்ட போய் சேர்ந்தா கூட அது அரசியல் ரீதியான முடிவு. ஆனால் அவங்களுடைய இதையும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. என்னுடைய அன்பு அக்கா, அந்த மாதிரி நல்லவங்கள் ப்ரமோட் பண்ணப்பட வேண்டும். மாறாக இதுல இது வந்து ஒரு தவறான உதாரணம். PFI வந்து இஸ்லாமிய சமுதாயமே வெறுத்து ஒதுக்கக்கூடிய அளவுல தான் அவங்களுடைய செயல்பாடுகளே இருக்கு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் திருச்சியில இருக்கார், ஒரு இஸ்லாமியர், திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புல இருக்கார். அவர் சொன்ன வார்த்தையை நான் வந்து ஆணித்தரமா நம்புறேன். எங்க ஆளுங்கள்ல ஒரு சதவீதத்தை சொல்லி ஒரு சில நம்பர்ஸை சொல்லி சொன்னாரு, இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை செய்யறவங்க இருக்காங்க, இவங்களெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டால், அவர் வேற ஒரு வார்த்தையை அதுக்கு சொல்லி சொன்னார், அப்புறப்படுத்தப்பட்டால் நாங்கள்லாம் நிம்மதியா மெயின் ஸ்ட்ரீம் நேஷனலிசத்துல நாங்கள் இணைஞ்சு வாழ்வோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது கண்டிப்பா அதுக்கான ஒரு ஏற்பாடு இருந்தா மட்டும்தான் இந்த பிளவுகள் தடுக்கப்படும், இது போன்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதனால நல்ல வேளை உச்சநீதிமன்றம் it has come to the rescue. உயர்நீதிமன்றமும் பல்வேறு சிறப்பான தீர்ப்புகளை வழங்குது. பார்ப்போம் அடுத்தது காலப்போக்கில் எப்படி போகுதுன்னு.